வணக்கம், நான் உங்கள் இருமதி பந்தலராஜா. நம்ம இன்னைக்கு எங்கே இருக்கோம்னா ராமேஸ்வரத்தில் இருக்கோம். ராமேஸ்வரத்தில் எங்கே இருக்கோம் அப்படின்னா இளைஞர்களின் கனவு உதித்த இடத்துல இருக்கோம். அது எந்த இடம் அப்படின்னு கேட்குறீங்களா? நம்மளோட முன்னாள் இந்திய குடியரசுத் தலைவர் ஐயா ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா அவர்கள் பிறந்த வீட்டில் நம்ம இருக்கோம். இருங்க காட்டுறேன். Bharat Ratna doctor A P J Abdul Kalam Avul Pakir Jainulabdeen Abdul Kalam பதினஞ்சு அக்டோபர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று அன்று ராமேஸ்வரத்தில் உள்ள கலாம் வீட்டில், அதாவது இந்த வீட்டில் தான் பிறந்தார். டாக்டர் கலாமின் மூத்த சகோதரர் இந்த வீட்டில் நூற்றி நாலு ஆண்டுகள் வாழ்ந்தார். இந்த வீட்டோட ஃபுல் வியூ தான். இந்த வீட்டுக்கு வந்து ஹவுஸ் ஆஃப் கலாம் அப்படின்னு பேரிட்டு எல்லாரும் வந்து பார்க்குற வண்ணம் வச்சுருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் வந்து அவரோட நினைவு சின்னம், அப்புறம் அவர் எழுதிய புத்தகங்கள், அவர் படித்த புத்தகங்கள், அவர் வாங்கிய பதக்கங்கள், அவரோட அவார்ட்ஸு எல்லாமே வந்து பார்வைக்காக வச்சுருக்காங்க. முதல் தளத்தில். கீழே இருக்க கிரவுண்ட் ஃப்ளோர் வந்து அலோடு கிடையாது. முதல் தளம் அலோடு, ரெண்டாவது தளம் அலோடு. ரெண்டாவது தளத்தில் வந்து கடையாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா வச்சுங்களேன், நம்ம சொன்ன மாதிரி தான் அக்டோபர் பதினஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் ஒரு சாதாரண குடும்பத்தில் பிறந்த அவங்க அப் தாத்தா, அவங்க தாத்தாவுக்கு தாத்தாலாம் வசதியாக இருந்தாலும் அவங்க அப்பா காலத்தில் கொஞ்சம் வறுமை ஆயிட்டாங்க. என்ன காரணம்னா பாம்பன் பாலம் கட்டின காலத்தில் வந்து இவங்க வந்து இங்கேருந்து ராமேஸ்வரத்துலேருந்து படகு மூலியமாக மக்களை கூட்டி கொண்டு போய் விடுறது தான் அவங்களோட தொழிலாக இருந்துகிட்டு இருந்திருக்கு. பாம்பன் பாலம் கட்டினதுக்கு அப்புறம் வந்து அந்த படகு தொழில் வந்து கொஞ்சம் சரியாக போகாதனால வறுமையில் வாழ்ந்திருக்காங்க. அப்புறம் படிப்பு ஒன்று தான் நம்மளை காப்பாற்றணும்னு படித்து விஞ்ஞானியாகி அப்புறம் இந்தியாவோட குடியரசுத் தலைவராக இருந்தவர் தான் நம்ம ஏபிஜே அப்துல் கலாம் அவர்கள். இளைஞர்கள் கையில் தான் எதிர்காலம் இருக்குது அப்படின்னு ஸ்ட்ராங்காக நம்பின ஒரு பர்சன் அப்படின்னே சொல்லலாம். இளைஞர்களே கனவு காணுங்கள் அப்படின்ட்டு இளைஞர்களை ஊக்குவித்த ஒரு மனிதர். எந்நேரமும் மாணவர்களுக்கு ஒரு நல்ல வழிகாட்டியாக திகழ்ந்துக்கிட்டு இருந்த ஒரு நல்ல ஒரு தலைவராக இருந்தார். தமிழகம் மட்டும் கிடையாது, இந்தியா முழுவதும் மரம் நடணும் அப்படின்ட்டு உயரிய நோக்கம் கொண்ட உயரிய நோக்கம் கொண்ட ஒரு மனிதராக இருந்தார். பாரத ரத்னா வாங்கிய ஒரு தலைவர். இவர் வந்து மாணவர்களுக்காகவே தன்னோட வாழ்நாளை அர்ப்பணிச்சார் அப்படின்னே சொல்லலாம். அதனாலேயே என்னவோ மாணவர்கள்ட்ட வந்து உரையாற்றிட்டு இருக்கும்போது சில்லாங்கில் வந்து உயிர் பிரிந்திர உயிர் பிரிந்தார். அவரோட உடல் வந்து ராமேஸ்வரத்திலேயே நல்லடக்கம் செய்யப்பட்டது.
இப்போ நம்ம நிற்கிற இடம் அப்படின்றது அவரோட பிறந்த வீடு. அவங்க அண்ணன் வந்து இங்கே தான் வந்து நூற்றி நாலு வருஷம் வாழ்ந்திருக்காரு. அவர் வாழ்ந்த வீடும், நம்ம அப்துல்கலாம் ஐயா வாழ்ந்த வீடும் இதுதான். உள்ளார வந்து வீடியோ ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு அனுமதி கிடையாது. வெளியில் நீங்கள் எவ்வளோ ஃபோட்டோ வேணால் எடுத்துக்கலாம், வீடியோ வேணால் எடுத்துக்கலாம். உள்ளார வந்து அவர் அணிந்த ஆடைகள், அவர் கண்டுபிடிப்புகள், அவரோட ஆராய்ச்சிகள், அவர் எழுதிய புத்தகங்கள், அவர் வாங்கிய பதக்கங்கள், இது எல்லாமே இருக்குது. இதெல்லாம் நம்ம குழந்தைகளுக்கு காட்டுறது மூலியமாக ஒரு நல்ல தலைவரை அடையாளப்படுத்தி அவங்கள நம்ம குழந்தைகளை நல்வழிப்படுத்துறதுக்கு ஒரு நல்ல ஒரு முயற்சியாக இருக்கும். அதனால் கண்டிப்பாக நீங்கள் ராமேஸ்வரம் பக்கம் வந்தீங்கன்னா மறக்காமல் நீங்கள் வந்து நம்ம அப்துல்கலாம் ஐயா வீடு, அதாவது house of Abdul Kalam, house of Abdul Kalam, அதுக்கு வந்து கண்டிப்பாக உங்கள் குழந்தைகளோட வாங்க, சரியா? குழந்தைகளும் அவரை பற்றி தெரிஞ்சுக்கட்டும். இந்த ஹவுஸ் ஆஃப் அப்துல்கலாம் நம்ம சொல்கிறோம், நம்ம தமிழ்நாட்டோட பெருமை, நம்ம தமிழ்நாட்டோட பெருமை. நம்ம தமிழ்நாட்டிலேருந்து ஒரு இந்திய குடியரசுத் தலைவர் இருந்திருக்காரு. தமிழ்நாட்டிலேருந்து நிறையா பேர் வந்து பார்க்குறாங்களோ இல்லையோ, வடநாட்டிலேருந்து நிறையா பேர் இங்கே வந்து இந்த ஹவுஸ் ஆஃப் அப்துல் கலாமை பார்த்துட்டு போகிறாங்க. அப்துல்கலாம் அவர்களோட சாதனைகளை பார்த்துட்டு வீட்டை பார்த்துட்டு நினைவிடத்துக்கும் போயிட்டு போகிறாங்க. நம்ம தமிழ்நாட்டிலே இருக்கோம். கண்டிப்பாக நீங்கள் தமிழ்நாட்டிலேருந்து ராமேஸ்வரம் வந்தீங்க அப்படின்னா நீங்கள் மறக்காமல் வந்து பார்த்துட்டு போங்க. மேலும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் இருமதி பந்தலராஜா. நன்றி, வணக்கம்.